Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரூத் 3:11. மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகின்றார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆம், வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் வாக்குத்தத்தம் மாறாதவராய் இருக்கின்றார். ஒருவேளை மனிதர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் மாறி போகலாம், மனிதர்கள் சொல்லுகின்ற நம்பிக்கை வீணாகி போய்விடலாம். ஆனால் என்றும் வாக்குத்தத்தம் கொடுத்தவர் மாறாதவராகவே நமக்கு உதவி செய்பவராக இருக்கின்றார். அப்படியாகவே இன்றும் இந்த ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆத்தும பலம் பெற நாம் அழைக்கப்படுகின்றோம். அவர் சொல்கின்றார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ரூத் புத்தகத்திலே அந்த சரித்திரத்திலே அவர்கள் எவ்வாறாக ஆண்டவரை சார்ந்து வாழ்ந்தார்கள், ரூத்தின் வாழ்க்கை எவ்வாறாக ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டது என்பதையெல்லாம் நன்கு அறிவோம். எனவே அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை நாமும் வாழ வேண்டுமென்றால் கர்த்தரை மட்டுமே சார்ந்து வாழ வேண்டும். அப்பொழுது அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவருடைய ஆசீர்வாதங்களை நமக்கு தந்தருளி நம்மை மென்மேலும் உயர்த்துவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறீர். நாங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் எங்களுக்கு வேண்டியதையெல்லாம் நீர் தருகிறீர், வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்றும் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. ஆம், நாங்கள் உம்மையே சார்ந்து வாழ்கிறோம். எங்கள் வாழ்விலே என்னென்ன தேவைகள், எது எங்களுக்கு இன்னும் தேவை என்பதை நீர் நன்கு அறிந்திருக்கிறீரப்பா. ஆண்டவரே, அதன் நிமித்தமாய் உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்களுக்கு நீர் ஆசீர்வாதங்களை தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து நிற்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்தக்கூடிய ஒவ்வொருவரையும் இன்னும் உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.